என்ன நல்லா இருக்கீங்களா? சரிங்க. அதாவது நாலு நாடுகளில் நாலு நாடுகளில் வந்து அந்த நதி ஓடுதுங்கள்ல, அந்த மணல் தண்ணியிலே வந்து தங்கம் இருக்குங்க. தங்கத்தை வந்து எடுக்கிறாங்க. அந்த நதிகளில் ரெண்டு நதி வந்து இந்தியாவிலே இருக்கு, தெரியுமா உங்களுக்கு? அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாங்க.
ஆற்று மணலில் ஆற்று மணலில் கலந்துருக்குங்கள்ல தங்கம், அந்த தங்கத்துகள்களை ஜலிச்சு தனியாக எடுக்கணுங்க. இது வந்து லேசான வேலையே அல்ல. நல்ல அனுபவமும் இருக்கணும், ரொம்ப பொறுமையும் இருக்கணும். அமெரிக்காவில் உள்ள மிசோரி நதி, இந்த மிசோரி நதியில் பத்தொன்பதாம் நூற்றாண்டுல இருந்தே தங்கம் எடுக்கிறாங்க. இந்த தங்கம் எடுக்கிறதுல இந்த மிசோரி நதி வந்து ரொம்ப பிரபலமாக இருந்ததுங்க. அந்த நதியில கிடைக்கிற தங்கத்தாலேயே அங்குள்ள மக்களோட வாழ்க்கை தரத்தையே மாத்திருச்சுன்னு சொல்லலாம். அதே மாதிரிங்க அமெரிக்காவில் உள்ள மோண்டானாவில் பிக் ஹோல் நதியிலையும் வந்து தங்கத்துகள்கள் எடுக்கிறாங்க. கனடாவில் உள்ள நதிகள்லையும் தங்கம்லாம் கண்டுபிடிச்சி எடுத்திருக்காங்க. அங்கே தங்கம் எடுத்தவங்களை விட தங்கம் எடுக்கணும்னு சொல்லி ஏமாந்தவங்க பல ஆயிரம் பேருங்க. பாவம் கடினமாக உழைச்சி வெறுங்கையோடலாம் போயிருக்காங்க. சரிங்க, இனி இந்தியாவை பற்றி பார்க்கலாம். இந்தியாவில் ஜார்க்கண்டு, மேற்கு வங்காளம், ஒடிசா வழியாக போகிற சுபர்ண ரேகா நதிங்க. சுபர்ண ரேகா நதி இதில் வந்து தங்கம் எடுக்கிறதுனால இந்த ஆற்றுக்கு பேர் தங்க ஆறுண்டே மாற்றிட்டாங்க. ஜார்க்கண்ட் மாநிலத்தில் ராஞ்சிக்கு பக்கத்தில் உற்பத்தி ஆகுதுங்க இந்த நதி. வங்காள விரிகுடால கலக்கிறதுங்க இது. முன்னெல்லாம் இந்த பகுதியில் இருக்கிற சின்ன கிராமங்களில் உள்ள மக்களுக்கு வாழ்வாதாரமே இந்த நதியில் கிடைக்கிற தங்கத்துகள்கள் தாங்க. இதை நம்பித்தான் அவங்கெல்லாம் வாழ்ந்தே இருக்காங்க. வட இந்தியாவில் உள்ள அருணாச்சல பிரதேசத்தில் ஓடுற சுபன்சிரி நதிங்க. சுபன்சிரி நதி, இந்த நதியோட கரையிலையும் தண்ணியிலையும் தங்கத்துகள்கள் கிடைக்கிறத அங்குள்ள பழங்குடி மக்கள் பாரம்பரியமான முறையில் எடுத்து பாதுகாத்து வர்றாங்க. இந்த தங்க துகள்கள் இருக்கிறது சாமானியமான வேலை அல்லங்க. ஜல்லடை போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தி அதை சேகரித்து அதை வந்து ஒரு முழு இதாக ஆக்கணுங்க. இதுக்கு வந்து ரொம்ப பொறுமையும் ரொம்ப கடினமான உழைப்பும் அனுபவமும் இருந்தால் தான் இதை வந்து உருவாக்கவே முடியுங்க. இந்த துகள்களை எடுக்க முடியும். அப்படி கஷ்டப்பட்டு தான் இந்த மக்கள் வந்து இதை வந்து எடுக்கிறாங்க. சரிங்க, வீடியோ பார்த்தீங்களா? ரொம்ப நன்றிங்க. மறுபடியும் வந்து நான் உங்களை நல்ல வீடியோவோட சந்திக்கிறேங்க. நன்றி.